கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்புள்ள நித்திய பிதாவே, நீர் எங்களுக்கு தந்த புதிய நாள் ஆசீர்வாதங்களுக்கும் கருணைகளுக்கும் உமக்கு நன்றி. உம்முடைய பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதலுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒரு புதிய நாளை தொடங்கும் போது ஆண்டவரே, எங்களது எண்ணங்களை உம்மில் ஒருமுகப்படுத்தவும் உம்மில் நிலைத்திருக்கவும் எங்களுக்கு உதவுமாறு ஜெபிக்கிறோம். உம்முடனான எங்களது தொடர்பில் தடை செய்யக்கூடிய எந்த ஒரு கவனச்சிதறல்களையும் நாங்கள் விட்டு விலக எங்களுக்கு வழிகாட்டும். உம்மை நேசிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் கவனத்தை உம்மீது செலுத்த எங்களுக்கு வழிகாட்டும். எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை சுத்தப்படுத்தி உமது புனித நாமத்தை நன்றாக பிரதிபலிக்காத எதையும் விட்டுவிட எங்களுக்கு உதவி செய்வீராக. கிறிஸ்துவை மையமாக கொண்ட வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் என்ன செய்தாலும் உமது பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்த உதவும். எதுவாக இருந்தாலும் உமக்கு எப்போது முதலிடம் கொடுக்க இது ஒரு நிலையான சிந்தையாக இருக்கட்டும். உமது வார்த்தையை இன்னும் முழுமையாக படிக்கவும் அதை எங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு தேவையான ஞானத்தையும் புரிதலையும் பெற எங்களுக்கு உதவி செய்யும். திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்காத போது நாங்கள் விரும்புவதை விட எங்களுக்கான உம்முடைய திட்டம் சிறந்தது என்பதை எங்களுக்கு நினைப்பூட்டும். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லும்போது இயேசு கிறிஸ்துவின் பெயரில் எங்களது நம்பிக்கையை வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா துதியும் புகழும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.